வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க. வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க.
வணக்கம் வணக்கம் மாமா, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்கன்னு அழைக்கிறோம், வாங்க வாங்கன்னு அழைக்கிறோம்,
வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க.
வாங்க வாங்க வாங்கன்னு அழைக்கிறோம், வாங்க வாங்கன்னு அழைக்கிறோம். எப்படி மைக்க பாருங்க, மைக்கு சவுண்ட் கேக்குதா?
வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க.
வாங்க வாங்க அழைக்கிறோம், வாங்க வாங்க வாருங்கள் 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 அழைக்கிறோம்.
வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க.
வாரத்துக்கு வா, வாராதீங்க வாராதீங்க,
வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க.
வருவாங்க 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 அழைக்க. ஆ மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம், மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம், மீண்டும் மீண்டும் அழைக்கிறோம்.
வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் குப்பை கூடை, அலுமினிய பாத்திரம் வாங்கம்மா வாங்க.
ஆப் பண்ணி ஆப் பண்ணி ஆப் பண்ணிடுவோம்.
வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் பக்கெட்டு.
வணக்கம் வணக்கம், மீண்டும் வாங்க. ஒரு அண்ணன் பார்க்குறேன், மீண்டும் வாங்க அழைக்கிறோம். அப்படியாச்சு ஆப் பண்ணி நீங்கள் சொன்ன ஆப்பனாக இருப்பேன். ஆப் பண்ணிட்டேன் ஆப் பண்ணிட்டேன், நீங்கள் சொன்னுங்க ஆப் பண்ணிட்டேன். மீண்டும் வாங்க அழைக்கிறோம், மீண்டும் வாங்க. வியாபாரமே இல்லைங்க, நீங்கள் என்ன பண்ணுறது? ஒரு ஒரு பழப்பு சரியில்லை, அதனால் நீங்கள் லைவுக்கு வந்துடுவோம். இந்த நேரலுக்கு வந்து வந்தாச்சு. மீண்டும் நல்லா இருக்கீங்களா மக்கள்? மக்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மீண்டும் வாங்க அழைக்கிறோம், மீண்டும் தொடர்ந்து வாருங்கன்னு அழைக்கிறோம், தொடர்ந்து வாங்க வாங்கன்னு அழைக்கிறோம், வாங்கள் வாங்கன்னு அழைக்கிறோம். எல்லாம் நீங்கள் நீங்கள் சாப்பிட்டீங்களா? மதியம் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். மைக் எப்படி பார்த்தீங்களா? ஹலோ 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 ஹலோ, சவுண்டுக்கே வர மாட்டேங்குங்க, சவுண்டு வர மாட்டேங்குது. ஹலோ ஹலோ சொன்னால் சவுண்டு வர மாட்டேங்குது. இப்போ வர வச்சோம். மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து தொடர்ந்து அழைக்கிறோம். எல்லா மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க, மீண்டும் வாங்க மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம், தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் நன்றி நன்றி, மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். ஆ ஒருத்தருங்க ஆ ஒரு நான் மீண்டும் மீண்டும் வாங்க, மீண்டும் மீண்டும் ஒரு அண்ணனுக்கு சல்ட் அடிக்கிறோம், மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம், மீண்டும் வாங்கள். எப்படி பாருங்க, மைக்கு பாருங்க, மைக்கு எது இன்னைக்கு நீ எல்லா ரேட்டு கேட்ட ரேட்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு பிளாஸ்டிக் கப்பு இருக்குது, பிளாஸ்டிக் முறை இருக்குது, எல்லா பொருளும் வச்சிருக்காங்க, வாங்குறதுக்கு தான் ஆள் இல்லை. மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம், மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வாருங்கன்னு அழைக்கிறோம். மீண்டும் வாங்க, நன்றி நன்றி, மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். ஆ மக்களே வாங்க வாங்கன்னு வாங்க வாங்கன்னு அழைக்கிறோம். மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க, மீண்டும் தொடர்ந்து வாங்கன்னு அழைக்கிறோம், தொடர்ந்து வாங்கன்னு வந்து வந்து பேசணும்னு அழைக்கிறோம். மீண்டும் வாங்க, எல்லா மக்கள் நல்லா இருக்கீங்களா? மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். நூறாண்டு நூறாண்டு வாழ்க என்று அழைக்கிறோம், வாருங்கள் வாருங்கன்னு அழைக்கிறோம். ஆ நான் என்னங்க கொடை வேணுமா? நான் வந்துடுறேன் வந்துடுறேங்க.
மக்களே வாருங்கள் வாருங்கள், மக்களே வாருங்க வாருங்கள் நினைக்கிறோம். மக்கள் வாங்க வாங்க கூடுறோம். தயவுசெய்து வாங்க. ஆ வாங்க வாங்க, ஒரு அண்ணன் இருக்காங்க, ஒரு அண்ணன் மீன் வாங்க நினைக்கிறோம். எல்லாருக்கும் சல்ட் அடிக்கிறோம். மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள் நினைக்கிறோம். தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தருமா நான் நன்றியோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்க நினைக்கிறோம். ஆ மக்கள் மீண்டும் மீண்டும் வருவார்கள் என்று நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். என்ன வந்துட்டு வந்து எல்லாரும் போறவன். வணக்கம், வராதீங்க வராதீங்க. ஆப் ஆப் மேன் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஆ வாங்க வாங்க அழைக்கிறோம். மக்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வாருங்கள். மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாங்கள், மீண்டும் மீண்டும் வாருங்கள் வாருங்கள் அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வந்து வாருங்கள் வாருங்கள். மக்களை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். மக்களை யாரும் காணவில்லை. மக்கள் மீண்டும் வருவாங்க ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சல்ட் அடிக்கிறோம். மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள். ஏன்னா ரெண்டு பேர் லைனில் இருக்காங்க, ரெண்டு மக்கள் லைனில் இருக்காங்க. ஒரு கமெண்ட் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ப்ளீஸ் கமெண்ட் போடுங்க. நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து ஒரு ஆதரவு கொடுங்கள். எல்லாருக்கும் மக்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்கள் வந்து கேட்கிறோம். நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்க வாங்க, தொடர்ந்து வாருங்கள் என்று அழைக்கிறேன். நீங்கள் பைக்கில் தான் போட வர பார்த்துருக்க, பேச முடியாது, பைக்கில் ஒருத்தர பார்த்துருக்க. Hello hello, mic mic setting mic setting, hello hello, mic setting mic setting. ஆ வாருங்கள் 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 வாருங்கள், தொடர்ந்து தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்கள், மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து பேசுங்கன்னு அழைக்கிறோம். ஒரு கமெண்ட் போடுங்கன்னு அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு கமெண்ட் போடுங்கன்னு அழைக்கிறோம். ஒரு தெளிவாக தெரியுதா? ஆ ஆ தெளிவு தெளிவு தெரியுதுங்க, தெளிவு தெரியுது. ரெண்டு பேர் என் மக்கள் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு ஒரு செல்ட் அடிக்கிறேன். மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து தொடர்ந்து வாருங்கள் என்று அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து வந்து ஒரு ஆதரவு கொடுங்கள். மக்கள் எல்லா மக்களுக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். மைக்கில் சொல்லிட்டுருவோம், அன்னைக்கு என்ன பண்ணுறது? Hello hello, mic mic setting mic setting mic setting, hello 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 hello. ஆ மக்கள் ஒரு எல்லா மக்களும் சிரிப்பு சிரிப்பு ஆடணும்ல. மக்கள் மீண்டும் மீண்டும் வாருங்கள், மீண்டும் மீண்டும் வாருங்கள், மீண்டும் மீண்டும் வாருங்கள். தொடர்ந்து தொடர்ந்து கேட்கிறேன். மீண்டும் மீண்டும் வாருங்கள் வாருங்கள், தயவு செய்து என் மக்கள் வாங்கள் வாங்கள். எல்லா மக்களையும் அழைக்கிறேன். மக்கள் ஆறு பேர் வந்திருக்காங்க, ஆறு பேருக்கு ஒரு அடிக்கிறேன். மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம். எப்படி இருக்க? ஆறு பேருக்கு மைக்கு மைக் வச்சா நீங்க பேச போறீங்கோ. இன்னைக்கு நான் மைக்கில் தான் நீங்க பேச போறோம், பாத்துருங்க. ஆ இன்னைக்கு ஆறு பேர் லைன் வந்திருக்காங்க, ஆறு பேருக்கு ஒரு சல்ட் அடிக்கிறேன். மீண்டும் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என் மக்கள் நல்லா இருக்கீங்களா? அது போதும். நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாருங்கள், ஒரு கமெண்ட் போடுங்க அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள் என்று அழைக்கிறோம். நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்கள், மீண்டும் மீண்டும் வாங்கள். மைக்கு பாருங்க, பொருள் எல்லாம் இருக்கு. நீங்க கேட்ட ரேட், நீங்க கேட்ட ரேட்டு கொடுத்துடலாம். இன்னைக்கு நீங்க என்ன ரேட்டு கேட்குறீங்க அந்த ரேட்டுக்கு நீங்க பொருளெல்லாம் சுற்றி காமிக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் கலர் டிம்மாக இருக்குது, கொஞ்சம் கலர் டிம்மாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. வாருங்கள் வாருங்கள் அழைக்கிறோம், வாருங்கள் வாருங்கள் அழைக்கிறோம். மக்கள் எல்லாரும் ஓடுறாங்க, ஏன்னு தெரியல. மைக்கு வேண்டாங்க, மைக்கு வேணா எடுத்துடுறாங்க. ம் மக்கள் ஒருத்தர் ஆ ஒரு அண்ணன் பார்க்குறாங்க, ஒரு அண்ணன் பார்க்குறாங்க. மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். தொடர்ந்து வந்து வா வாருங்கள். தொடர்ந்து வந்து மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க. வந்தாங்க, ஓடிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. ஏன்னே தெரியல, அந்த மைக்கு கேட்டால் எல்லாரும் பயப்படுறாங்களே தெரியல. மைக்கை வேணா எடுத்துடுறேன், எனக்கு மைக்கில் தான் பேசிட்டு இருக்கேன் உங்களுக்கு, அதனால தான். மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்கள், மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். மக்கள் மீண்டும் மீண்டும் வாருங்கள், மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். நன்றி நன்றி. ஒரு அண்ணனுக்கு ஒரு சல்ட் அடிக்கிறேன். மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து ஒரு ஆதரவு கொடுங்க. எல்லா மக்களும் ஒரு ஆதரவு கொடுங்கன்னு அழைக்கிறோம். நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். ஒரு கமெண்ட் போடுங்கன்னு அழைக்கிறோம். மக்கள் ஒரு அண்ணன் பார்க்குறாங்க. மீண்டும் மீண்டும் வாங்க, மீண்டும் மீண்டும் ஒரு கமெண்ட் போடுங்க. கமெண்ட் தான் வரலையோ என்ன தெரியல. கமெண்ட் வரும் என்று நம்ம கமெண்ட் வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம். எல்லா மக்கள் தொடர்ந்து வாருங்கள் என்று அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாங்கள், மக்கள் எல்லாம் தொடர்ந்து வாருங்கள் என்று அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாங்க என்று அழைக்கிறோம். ஆ ரெண்டு பேர் பார்க்குறாங்க, ரெண்டு பேர் பார்க்குறாங்க, ரெண்டு மக்கள் பார்க்குறாங்க. ரெண்டு மக்கள் ஒரு சல்ட் அடிக்கிறேன். மீண்டும் மீண்டும் வாங்க. எப்படி மைக்கு எப்படி பாருங்க. மைக்கு மைக்கு இன்னைக்கு வந்து மைக்கில் தான் இன்னைக்கு அலௌஸ் பண்ணுறேன் பார்த்துருங்க. இன்னைக்கு மைக்கில் தான் நான் பேசியிருக்கேன் பார்த்துருங்க. அந்த மைக்கில் தான் இப்போ நான் நான் பேசல, அந்த மைக்கு தான் பேசி பார்த்துருங்க. சும்மா சும்மா. நன்றி. ரெண்டு பேருக்கு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சொல்லிட்டு நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள். தொடர்ந்து மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். எல்லா மக்களும் தொடர்ந்து வந்து வாருங்கள் என்று அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் அழைக்கிறோம். நன்றி நன்றி. மீண்டும் மீண்டும் வாருங்கள். ஆ மக்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. நான் சுற்றி பார்க்க முடியும் என்ன திடீர்னு என்னப்பா ஒரு ஆள் சவுண்ட் விட்டுருக்காங்கன்னு நினச்சிங்க. நான் திடீர்னு எட்டி எட்டி பார்க்குறேன், யார் இருக்காங்கன்னு பார்த்துருக்கேன். ஆனால் வேற ஒன்றும் இல்லை, வேறு தப்பாக நினைக்காதுங்க. நன்றி ம நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்க, என் மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். இது சரியான காடாச்சா? காட்டுக்குள்ளே அது பயமாக இருக்குது, எனக்கே பயமாக இருக்குது. அதெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறேன். நன்றி நன்றி அழைக்கிறோம். நன்றி நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்க, மீண்டும் மீண்டும் வாங்க. ரெண்டு பேரும் அலையிலுங்க. ஒரு கமெண்ட் போடுங்க அழைக்கிறோம். கமெண்ட் தயவு செய்து போடுங்கன்னு அழைக்கிறோம். ஒரு கமெண்ட் போடுங்க, அப்போ தான் நான் ஏதாவது சொல்ல முடியும். நீங்களே ஏதாவது சொல்லலாம், எனக்கு கூட பேசலாம். நானும் நீங்கள் எனக்கு கூட பேச, மக்கள் பேசலாம், அவ்வளோ தப்பு இல்லை. நானும் ஏதாவது கமெண்ட் படிச்சிருவேன். மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறேன். மக்கள் மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். ரெண்டு பேர் என் மக்களுங்க, ரெண்டு பேரும் சல்ட் அடிக்கிறேன். அப்போ ஒரு அண்ணன் போயிட்டாங்க, ஒரு அண்ணன் இருக்கிறாங்க. ஒரு அண்ணனுக்கு ஒரு சல்ட் அடிக்கிறேன், கண்டிப்பாக அடித்தாகுவேன். என் மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாருங்கள் வாருங்கள். எல்லா மக்களும் தொடர்ந்து அழைக்கிறேன். மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். என் மக்கள் இன்னைக்காக இன்றைக்கி ஒரு மைக்கு வச்சு இன்றைக்கி பதிலாக இந்த எல்லா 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 பொருளும் வச்சிருக்கேன். என் பொருளை கண்ணில் காமிக்க மக்களை இப்போ பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையாக நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நீங்கள் பொருளெலாம் பார்க்கணும், அதனால தான் என் மக்களை நேரடியாக வந்திருக்கோம் அப்படின்னு வந்தேன். ஆனால் மக்கள் இதுவரையும் என்ன மக்களை காணவில்லை. என் மக்களை என்ன மக்கள் வருவாங்க ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். என் மக்கள் ஒரு அண்ணன் இருக்காங்க, ஒரு அண்ணன் சல்ட் அடிக்கிறேன். மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம். மீண்டும் ஒரு கமெண்ட் போடுங்க அழைக்கிறோம். நன்றி என்று மீண்டும் மீண்டும் வாங்க அழைக்கிறோம். அந்த ஒரு அண்ணன் போயிட்டாங்க. சரி, ஆ ஒரு அண்ணன் இருக்கிறாங்க, ஒரு அண்ணன் இருக்கிறாங்க, ஒரு அண்ணன் இருக்கிறாங்க. மீன் மீன் வாங்க, ஒரு அண்ணனுக்கு ஒரு சல்ட் அடிக்கிறேன். மீன் மீன் வாங்க அழைக்கிறோம். என் மக்கள் மீன் மீன் வாங்க, மீன் மீன் வாங்க அழைக்கிறேன். மீன் மீன் வாருங்கள் வாருங்கள் அழைக்கிறோம். ஒரு கமௌண்ட் போடுங்க அழைக்கிறேன். கமௌண்ட் போடுங்க போடுங்க என்று சொல்கிறேன். பதினேழு பேர் இருக்காங்க என் மக்கள், பதினேழு பேர் இருக்கிறாங்க என் மக்கள். பதினேழு பேருக்கு ஒரு சல்ட் அடிக்கிறாங்க. சல்ட் அடிச்சாகும். இன்னைக்கு மைக்கில் தான் பேசியிருக்கேன், மைக்கில் தான் இந்த அளவு ஸ்பீடு இருக்கு. நான் பேசுறது மைக்கில் தான் பேசி பார்த்துருக்கேன். மீண்டும் என் மக்கள் பதினேழு பேருக்கு சல்ட் அடிக்கிறேன். மீண்டும் தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். தொடர்ந்து ஒரு கமெண்ட் போடுங்கள் அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாருங்கள் என்று அழைக்கிறோம். மீண்டும் தொடர்ந்து வாருங்கள். தொடர்ந்து என் மக்கள் ஒரு என் மக்கள் ஒரு வீடியோ பார்க்கறதுக்காக உங்களுக்கு ஏய் என்னடா பண்ற எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் ஸ்டைலு. நன்றி என் மக்கள். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் எப்போ லைவ் போட போகிறோம் எனக்கே தெரியல. மழை வந்தாச்சு, மழை வந்தாச்சு, மழை வந்தாச்சு. என் மக்கள் மழை நீங்கள் பேசுறதுக்குள்ள மழை வராதுன்னு நினச்சேன், மழை ஆரம்பிச்சாச்சு. அது சரியான காடு, தங்கறதுக்கும் இடம் இல்லை. இருந்தாலும் இப்போ மரச்செடி மேலே தான், சாரி மரச்செடி கீழே தான் உட்காந்துருக்கு. மழை மழை வரக்கு வாய்ப்பு இருக்குது. கற்கள் ஃபுல்லாக கட்டிட்டு இருக்குது. ஆனால் மழை எப்போ வர சொல்ல முடியாது. நன்றி. மீண்டும் மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். மீண்டும் ஒரு கமெண்ட் போடுங்க மக்கள். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து என்று அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாருங்கள் என்று அழைக்கிறோம். நன்றி நன்றி. மீண்டும் வாங்க. பன்னெண்டு பேரும் சல்ட் அடிக்கிறேன். மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். ஒரு மைக்கில் நீங்கள் மைக்கில் தான் அலௌஸ் பண்ண போகிறேன். கரெக்ட், அதனால தான். நன்றி. மீண்டும் வாங்கன்னு அழைக்கிறோம். மழை வந்தாச்சு, மழை வந்தாச்சு. ஐயோ செல்லு நனைஞ்சு போக முடியல. நான் மழை வராதுன்னு நினச்சேனே, மழை வராது நினச்சாரு. ஒரு ஒரு மணி நேரம் லைவ் போடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே மழை வந்துட்டே போச்சு போச்சு. எல்லா பொருளும் நனைஞ்சு போச்சு போங்க. எல்லா பொருளும் நனைஞ்சு போச்சு. மழை வந்தாச்சு, மழை வந்தாச்சு, மழை வந்தாச்சு. நான் மழை வரக்குள்ள ஓடிலாம், ஒரு லைவ் நேரலை போட்டு ஓடிலாம் பார்த்தேன், முடியாது. மழை வந்து சுற்றி வர எனக்கு சுற்றி வரம் காடு போதுங்க. நான் எங்கே ஒதுங்க கூட இடம் கிடையாது. அது உண்மை. மழை வந்தால் நனை தான் செய்யணும், ஒரு வழி இல்லை. மழை எல்லாம் ஃபுல்லாக கற்கள் கட்டிட்டு தான் இருக்குது. போகாதீங்க, போ போகிற வாய்ப்பு இருந்தாலும் இருக்குது. மழை வருதுன்னு நான் நினச்சிட்டு மழை வந்துட்டேன், என்ன பண்ணுறது? பதினாலு பேர் இருக்கிறாங்க. பதினாலு பேர் என் மக்களுக்கு ஒரு சல்ட் அடிக்கிறோம். மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து தொடர்ந்து வாருங்கன்னு அழைக்கிறோம். என் மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாருங்கன்னு அழைக்கிறோம். என்ன என்ன பண்ணுறேன் எனக்கே தெரியல. இருந்தாலும் ம மழை வர்றதுக்குள்ள ஒரு என் மக்களை எல்லாம் சந்திச்சு சந்திச்சிடலாம்னு நினச்சிருக்கேன். ஒரு மணி நேரத்தை ஒரு லைவ்ல போட்டு ஏதாவது மக்களை சந்திச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தா மழை அப்படியே வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் எனக்கே என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல. பொருள் நினைஞ்சுன்னா வேஸ்ட் ஆகி போகும். அது ஒரு பயமாக இருக்குது. ஆண்டவா அப்படின்னு ஆண்டவரை கும்பிட்டுட்டு இருக்கிறேன். என் மக்களை சந்திச்சு சந்திக்க வரையும் கொஞ்சம் மழை வராமல் இருக்கும். ஐயா அப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் எதுக்கு மழை வராது, எதுக்கு மழை வரக்கூடாதுன்னு சொல்லுன்னு நினைப்பீங்க. இது சும்மா. நன்றி நன்றி நன்றி. என் மக்கள் பதினாலு பேர் இருக்காங்க. பதினாலு பேர் சல்ட் அடிக்கிறேன். மீன் வாங்க, தொடர்ந்து வாருங்க நாளைக்கு. இது மைக்கு மைக்கு தான் இது பேச போக போகிறேன். அந்த மைக்கிலேருந்து உங்கள் லாஸ்ட்டில் பேசுகிற பார்த்துருங்க. அந்த மைக்கை வச்சு இன்னைக்கு வாரம் பார்த்துருக்கேன். நன்றி நன்றி அழைக்கிறோம். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வாருங்கள் அழைக்கிறோம். தொடர்ந்து என் மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க என்று அழைக்கிறோம்.